முதல் இந்த பயிற்சியை செய்வோம். இதுக்கான விளக்கம், உடலில் என்னென்ன நோயை தீர்க்குது, எந்தெந்த உறுப்பை பலப்படுத்துது, மைண்டில் என்னென்ன வேலை காட்டுது, இதெல்லாம் அடுத்த பகுதியில் நான் விளக்கமாக சொல்கிறேன். அதையும் பாருங்கள். இந்த பயிற்சியை விட்டுறாதீங்க. இது நம்ம வருங்கால குழந்தைகள் அவங்க வாழ்க்கை முறை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய பயிற்சி. அந்த வருங்கால குழந்தைகள் இடையில நம்ம சில தாய் தந்தைகளுக்கு சில பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம என்ன செய்யணும், வருங்கால குழந்தைகளுக்கு அந்த கெட்டதெல்லாம் மாற்றி நல்ல அலைகளை உருவாக்குறது நம்ம கடமை. வருங்கால வாழ்க்கை குழந்தைகளுக்கு இன்பமான வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும். வருங்கால சந்ததிகள் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழணுன்னா இந்த பயிற்சியை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுங்க. இந்த பயிற்சியை நாமளும் செய்யணும். தாய் தந்தை முக்கியமாக செய்யணும். குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது. தாய் தந்தை செய்து வர வர குழந்தைகளும் செய்வாங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த பயிற்சியை கற்றுக் கொடுங்க. எளிமையான பயிற்சி தான். அந்த பகை உணர்வு எல்லாமே அழிந்து போகும். நட்பு தான் இதில் நீடிக்கும். பகை உணர்வு அழியும். இந்த பயிற்சி நிறையா மாற்றும் வாழ்க்கையில். இந்த பயிற்சியை விட்டுறாதீங்க. இது தெய்வீகமான பயிற்சி. இந்த மூலசுத்தியை எல்லோரும் செய்து வாங்க. வர வர நீங்கள் உணர்வீங்க. அந்த உணர்வில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தன்னை உணர்ந்தால், தன் எண்ண ஓட்டத்தை உணர்ந்து வாழ்ந்தால் என்றும் பேரானந்தம்.